Hello friends, welcome back to my channel. காலையிலே வேலையெல்லாம் ஓரளவுக்கு பரபரப்பான முடிஞ்சிருச்சு. பசங்க ஸ்கூல் டியூட்டி ஒரு ரெண்டு பசங்களுக்கு முடிஞ்சிருச்சு. மேடமும் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க, டென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு. மதியம் மட்டும் போய் ரெண்டு பசங்களை என்ன போய் இட்டுன்னு வர சொல்லிட்டாங்க. உனக்கு தெரியல, கிளாஸ் ரொம்ப போய் இட்டுன்னு வந்துடு அப்படின்ட்டாங்க. இப்போ ரூமுக்கு வந்தேன், இப்போ தான் போய் விட்டுட்டு. இப்போ எனக்கு ஒரு 2 மணி நேரம் டைம் இருக்குது. இந்த 2 மணி டைம் வந்து வெட்டியாக உட்கார போகிறது இல்லை. பேரிச்சம்பழமும் அந்த பொருளெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு பாக்ஸும் வாங்கணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அது போய் lulu ஹைப்பரில் எதனா ஆஃபரில் இருந்தால் பார்த்து வாங்கிட்டு வந்துடலாம் டக்குன்னு. ஏன்னா நான் மதியம் எல்லா ஸ்கூல் டியூட்டி முடிச்சுட்டு போகலான்னு தான் நினச்சேன். சரி, எங்கே ஸ்கூல் டியூட்டி முடிச்சுட்டு போகிறது, இப்போ 2 மணி நேரம் சும்மா தான் வீட்டில் உட்காந்துருக்க போகிறோம். அந்த டைமில் வாங்கின்னு வரலாம்னு சொல்லிட்டு இப்போ கிளம்புறேன். போய் பொருள் வாங்கின்னு வந்துடுவோம். மசாலா மலாட்டை இது ஒரு அரை கிலோ எடுத்துக்கலாம். இது இந்த ஊர் காசுக்கு 695 ஃபில்ஸ், நம்ம ஊர் காசுக்கு 191 ரூபாய் கிட்ட வரும். அப்புறம் போகிற வழியில் பார்த்தேன், சாக்லேட்லாம் ஆஃபரில் போட்டுருந்தாங்க. இந்த சாக்லேட்லாம் ரொம்ப க்ரீமியாக இருக்கும். அதெல்லாம் 50% ஆஃபரில் இருக்குது. ஏன்னா ஊருக்கு போகிறவங்க வந்து வாங்கிட்டு போகலாம், இல்லை காருக்கு அனுப்புறதா இருந்தாலும் அனுப்பலாம். பேரிச்சம்பழம் தான் நம்ம டார்கெட். பேரிச்சம்பழம் போய் பார்த்தா ஆஃபரில் கிடைக்கல. எல்லாம் 2.5 தினார், 2.25 தினார் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு பேரிச்சம்பழம் பார்த்தேன். அது வந்து 1 தினார் 600 பிலிப்ஸில் இருந்துச்சு. ஆனால் 800 கிராம் பரவாயில்லன்னு சொல்லிட்டு எடுத்துக்கினேன். நம்ம ஊர் காசுக்கு 440 ரூபா ஆர் சம்திங் வந்துச்சு. சரி, பையனுக்கு காரு ஏன்னா பைக் எதனா கிஃப்ட் அனுப்பலாம், சர்ப்ரைஸாக காருக்கு போகலான்னு பார்த்தா ரேட்டுலாம் பார்த்து தலை சுற்றிடுச்சு. இந்த பைக்கே 19 தினார், நம்ம ஊர் காசுக்கு 5237 ரூபா. அப்புறம் இந்த கார் பார்த்தா இது 35 தினார், நம்ம ஊர் காசுக்கு 9647 ரூபா. அப்புறம் இன்னொரு கார் பார்த்தா அது 32.5 தினார், அது 8958 ரூபா. போதும்டா சாமி, உங்கள்கிட்ட கார் வாங்கினதும் போதும், நான் இது வாங்கினதும் போதும். இந்த சின்ன இது கூட 12.5 தினார், நம்ம ஊர் காசுக்கு 3445 ரூபா இந்த சின்ன காரு. ஆனால் வாங்கி கொடுத்தா பையன் கொஞ்சம் நல்லா இருப்பான். அப்புறம் இன்னொரு ஒரு கார் பார்த்தா அது 8.5 தினார், அது நம்ம ஊர் காசுக்கு 2342 ரூபா. போதும்டா. நேற்று நம்ம பொருள் வாங்க வந்தது கிராண்டுக்கு போயிருந்ததுக்கு பதிலாக இங்கே வந்திருக்கலாம். ஏன்னா இங்கே வந்து 50-50 ஆஃபர் போட்டுருக்காங்க. பெரும்பாலான பொருள் வந்து 50% ஆஃபரில் கிடைக்குது. நான் தான் புத்தி இல்லாமல் நேற்று கிராண்டுக்கு போயிட்டு, எப்பவுமே lulu தான் வருவேன். நேற்று என்னான்னு தெரியல, திடீர்னு கிராண்டு பக்கம் போகணுன்னு ஒரு மைண்டு மாதிரி அங்கே போய் காசு கொஞ்சம் வேஸ்ட் ஆனது தான் மிச்சம். அப்புறம் அந்த பிபிக்யூ கிரில் அந்த இதெல்லாம் சிக்கன்லாம் செய்கிறாங்களே அந்த செட்டு, அந்த அடுப்பு, இதெல்லாம் நம்மளே ரெடி பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த பிஸ்கெட் வந்து 66 பேக் இருக்கும். இது வந்து 1 தினார் 150 ஃபில்ஸ், நம்ம ஊர் காசுக்கு 317 ரூபா. அப்புறம் ரஸ்க்கு பார்த்தேன். ரஸ்க்கு வந்து 300 கிராம், இது 2 பேக் வரும். 600 ஃபில்ஸ், நம்ம ஊர் காசுக்கு 165 ரூபா. கொங்குரா சட்னி எடுத்துக்கினேன். இது வந்து இந்த ஊர் காசுக்கு 550 ஃபில்ஸ், நம்ம ஊர் காசுக்கு 151 ரூபா சம்திங் வரும். நல்லாயிருக்கும் சாப்பிட. சரி, இவ்வளோ பொருள் வாங்குறமே, அது போட்டு வைக்க அந்த பிளாஸ்டிக் பாக்ஸு டப்பாங்க இருக்குதான்னு பார்க்கலான்னு வந்தால் அந்த டப்பாவே இங்கே இருக்கல. எல்லாம் தனித்தனி பீஸாக வச்சுருக்காங்க. ரூபா தினார் 300 பிலிப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வெறும் டிஃபன் பாக்ஸாக இருக்குது.
எங்கே என்ன பண்ணுறது? இதெல்லாம் பிளாஸ்டிக்கில் இருக்குது இந்த கப்பெல்லாம். இதில் வாங்கிட்டு போய் வச்சா செட் ஆகாது. அதனால் அப்படியே வந்துட்டேன். இந்த டீ பாக்ஸு சொன்னால ஒரு டைம் மேடம் வாங்கிட்டு வந்தாங்கன்ட்டு, இதுலேயே ஒரு அஞ்சாறு கப்பு வரும். அந்த கப்பு வைக்கிற பிளேட்டு, ஸ்பூனு எல்லாமே வரும். இது வந்து 50% ஆஃபர் போட்டிருக்காங்க. 3 கேஜி வரைக்கும் இருக்கும் அப்படின்ட்டு. அப்புறம் ட்ராவல் பேக்குங்க எல்லாமே ஆஃபர் தான். இந்த கேக்கெல்லாம் வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். ஆனால் அரை கிலோவே நம்ம ஊர் காசுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு 2000 3000 அந்த அளவுக்கு வரும். ஒரு கிறிஸ்மஸுக்கு ப்ளம் கேக்கெல்லாம் வந்து இறங்கிடுச்சு. இது ஒரு டைம் டேஸ்ட்டு பண்ணி பார்க்கணும். நான் ஒரு 2007ல 8லேயே எப்போ சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் நான் சாப்பிட்டதே இல்லை. மொத்தமாக 3 தினார் ஆச்சு. நம்ம ஊர் காசுக்கு 827 ரூபா போயிடுச்சு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கூல் டியூட்டி முடிஞ்சிருச்சு. எல்லா பசங்களும் இட்டுன்னு வந்து விட்டுட்டேன். மேடம் இன்னும் ஃபோன் பண்ணல, அவங்க ஹாஸ்பிட்டலில் தான் இருக்காங்க. எத்தனை மணிக்கு முடியும்னு தெரில அவங்களுக்கு. நம்மளுக்கும் சாப்பாடு கொடுத்தாங்கன்னா சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தான். இல்லைனா மேடம் ஃபோன் பண்ணால் போய் மேடத்தை இட்டுன்னு வந்து விட்டுட்டு, இதுக்கப்புறம் மேடமும் வெளியே எங்கேயும் போக மாட்டாங்க. ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா நான் அவங்க பல்லு வலியில் ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க.
ஓனருக்கு ஃபோன் பண்ணி ஹாஸ்பிட்டலுக்கு போய் என் ஃப்ரெண்டுக்கிட்ட மாத்திரை வாங்கி போய் எங்கள் அப்பா வீட்டுக்கு தரணும் அப்படின்னுக்கிறாரு. ஏற்கனவே ஒரு நாள் போய் செம்ம அக்கப்போர், திருப்பி இப்போ போய் நிற்கிறாரு. என்னென்ன நடக்க போகுது இன்றைக்கி.
ஓனர் அப்பா வீட்டில் 4 டிரைவருங்க இருக்காங்க. அந்த 4 டிரைவர் இருந்து கூட அவங்களுக்கு வேலை சரியாக இருக்க மாட்டேங்குது. எங்களை வேலை வைக்கிறாங்க. ஓனரோட அம்மா வெளியே போகிறதா இருந்தால் என்ன அனுப்பி போடுறாரு, மாத்திரை வாங்குறதா இருந்தால் என்ன அனுப்பி போடுறாரு. ஐயோ, ஓனர் வீட்டில் இருக்கிற பையன் எங்கன்னா வெளியே போகிறதா இருந்தால் என்ன அனுப்பி போடுறாரு. இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுதுன்னே தெரில. ஒரு பக்கம் கஷ்டமாகவும் இருக்குது, ஒரு பக்கம் சந்தோஷமாகவும் இருக்குது. அன்றைக்கி போனதுக்கே, ஹாஸ்பிட்டலுக்கு போனதுக்கே நான் போலீஸுக்கிட்ட சொல்லுவோன்னு சொன்னோம், பிரச்சனை வந்துச்சு. இன்றைக்கி போலீஸுக்கிட்டே ஒரு ஆள் பிடிச்சி கொடுத்துட்டானா என்ன பண்ணுறது? போய் பார்ப்போம், ஆண்டவன் மேலே பாரத்தை போட்டு.
ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன், மேலே போய் கேட்டேன். ஓனர் அவங்க ஃப்ரெண்டு இல்லை, வேற ஒரு ஆள் தான் இருந்தார். அவர்கிட்ட போய் ஐடி கார்டு கொடுத்து எம்மான பேசுனதுக்கப்புறம் செக் பண்ணி பார்த்தா ஓனர் அவங்க அப்பாவுக்கு வர வேண்டிய 2 மாத்திரமே இல்லையாம். அதெல்லாம் ஓனர் நான் போய் நாளைக்கு வா அப்படின்ட்டாரு. நான் சொல்கிறது அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒர்க்கு முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் வேலை எதுவும் வராது. எங்கேயும் வெளியே போக போகிறதில்ல. அதால் வீடியோ கட் பண்ணிட்டு எப்பயும் சொல்கிற டைலாக் தான், சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.